மோமினான ஆண் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் வற்றா கருணை முழுமையாக உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதன் அமல் செய்வதற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்ற ஒரு இடமாக அல்லாஹ் இந்த உலகத்தை, துனியாவை ஆக்கி வைத்திருக்கின்றான். மனிதனுடைய செயல்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காகத்தான் மனிதர்களுக்கான வாழ்வும் மரணமும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே அதை சுட்டி காண்பிக்கின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத லி யப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் அழகிய செயல்குரியவர்கள் யார் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காகத்தான் உங்களுக்கு வாழ்வும் மரணமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், திருமறை குரானிலே நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். அப்ப மனிதர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்குண்டான ஒரு பரிசோதனையாகத்தான் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். பரிசோதனை என்று சொல்லுகின்ற பொழுது, பரீட்சை கூடம் என்று சொல்லுகின்ற பொழுது, நாம் அனைவருமே அந்த பரீட்சை கூடத்தை சந்தித்தவர்களாகத்தான் இருந்திருப்போம். இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலங்களில் பள்ளிக்கூடங்களில் அந்த பரீட்சையிலே இருக்கின்ற பொழுது அந்த பரீட்சை கூடத்திலே கட்டுப்பாடுகள் போட்டிருப்பார்கள். அதே நேரத்தில் பரீட்சை முடிந்தவுடன் நாம் என்ன செஞ்சிருவோம், வெளியே போயிருவோம். அதுல எழுதுகின்ற நமக்கு அங்கே தங்கி விடுவோம் என்கின்ற எண்ணம் யாருக்காவது இருக்குமா? ஒரு பரீட்சையை நம்ம எழுத போகின்றோம், தேர்வு கூடத்தில் இருக்கின்றோம், இங்கேயே நம்ம இருந்துடலாம் என்று யாராவது நினைப்பார்களா? எப்பொழுது அந்த சோதனை முடிந்து விடுகின்றதோ அப்பொழுது வெளியேறுவதற்காகத்தான் எல்லோரும் என்ன செய்வார்கள், அதிலே அந்த எண்ணத்தில் தான் அங்கே இருப்பார்கள். அப்படித்தான் உலக வாழ்க்கையும். அல்லாஹ் இந்த உலகத்தை ஒரு தேர்வு கூடமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த தேர்வு கூடத்திற்கான நேரம் முடிந்துவிடும் என்று சொன்னால் எல்லோரும் இதை விட்டு போக வேண்டிய ஒரு அடிப்படையில் தான் தேர்வு கூடம் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். ஆனால் இரண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. என்ன? உலக தேர்வை பொறுத்தளவில் அந்த பரீட்சைக்கான நேரம் நமக்கு தெரியும். ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு மூன்று மணி நேரம் என்று நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஆனால் மறுமைக்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த தேர்வு கூடத்தில் நமக்கு நேரம் சொல்லப்படவில்லை. அவ்வளவுதான் இரண்டுக்குமான வித்தியாசம்.
இங்கு ஒரு மனிதனுக்கான அந்த முடிவு என்பது, நேரம் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். ஒருவருக்கு அஞ்சு வயசுல வரலாம், ஒருவருக்கு பத்து வயதில் வரலாம், ஒருத்தருக்கு ஐம்பது வயசுல வரலாம். ஏன் திருக்குர்ஆனிலே நபிமாருடைய வரலாறுகள் சொல்லப்படுகின்றது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வரையிலும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நேர காலங்கள் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படும். அந்த முடிவு நேரம் என்பது எல்லோருக்கும் சமம் கிடையாது. அப்ப அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது தேர்வு கூடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒருவர் தேர்வு கூடத்திலே இருக்க வேண்டும் என்று யாரும் நினைப்பது கிடையாது. எப்பொழுது அந்த பரீட்சை நேரம் முடிந்து விடுகின்றதோ அப்பொழுது அவர் என்ன செய்வாரு? அதை விட்டு வெளியேறக்கூடியவராகத்தான் இருப்பார். அப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கான சோதனை கூடமாக இங்கே நாம் அமைத்திருக்கின்றோம். உங்களுக்கான நேரம் முடிந்துவிடும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த துனியாவை விட்டு உங்களுக்கான அந்த தவணை வருகின்ற நேரத்தில் லா யஸ்தாகிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, குறித்த நேரத்தில் உங்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படும் என்றெல்லாம் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே என்ன செய்கின்றார், நமக்கு தெளிவாக சுட்டி காண்பிக்கின்றான். அப்ப அப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த துன்யா வாழ்க்கை என்பது குறைந்த ஒரு காலமான ஒரு பரீட்சை கூடமான ஒரு தேர்வுக்காக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த துன்யாவை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் அதனுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள், துன்யாவுடைய விஷயத்துல அதாவது ஏமாந்துராதீங்க. இந்த துன்யா வாழ்க்கை என்பது ஒரு அலங்காரமான வாழ்க்கை. இந்த துன்யாவுடைய வாழ்க்கை என்பது ஒரு செத்த ஆட்டுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை ஒரு கொசுவுடைய ரெக்கையினுடைய மதிப்பில் கூட அதனுடைய இன்பங்கள் கிடையாது என்றெல்லாம் திருக்குர்ஆனும் நபிமொழிகளும் மீண்டும் மீண்டும் துன்யாவை பற்றி நமக்கு என்ன செய்கின்றது, கவனப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. துன்யால ஏமாந்துராதீங்க, அதில் உங்களுக்கு சொல்லப்படுகின்ற அதில் இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு கவர்ச்சியாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், திருக்குர்ஆனிலே பல்வேறு வசனங்களை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத் மின நிசாயி வல் பனீன வல் கனாத்தீரில் முகத்தரதி மின ஸஹபி வல் ஃபில்லாம். உங்களுடைய அந்த பிள்ளை செல்வங்கள், பெண்கள், தங்கம், வெள்ளி, உங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்காக நீங்கள் மயங்கி நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது என்கின்ற கருத்துப்பட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துன்யாவை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது கவனமாக இருங்கள். துன்யாவை பற்றி நமக்கு சொல்லும் போது அதில் ஏமாந்து விடாதீர்கள். அது அலங்கரிக்கப்பட்ட பொருளாக இருக்கின்றது, அலங்கர அலங்காரமாக உங்களுடைய கண்களுக்கெல்லாம் இருக்கும், அதுதான் நிரந்தரம் என்று நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்யக்கூடிய வகையில் தான் மனிதனுக்கான அந்த ஒரு துன்யாவை குறித்த விழிப்புணர்வு மார்க்கத்தில் சொல்லப்படுகின்றது.
ஆனால் இன்றைக்கு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் இதற்கெல்லாம் ஆட்பட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? உலகத்திலேயே வாழ்ந்துருவோம் என்ற அடிப்படையில் உலகை தேர்வு செய்யக்கூடிய எண்ணோட்டத்தை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், பல் துஸீரூனல் ஹயாத்த துன்யா, நீங்கள் இந்த உலக வாழ்க்கையே தேர்வு செய்கிறீர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது உலகம் உங்களை ஏமாற்றிவிடும், அது அலங்காரம், அது ஒரு கவர்ச்சி என்றெல்லாம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லப்பட்டாலும் மனிதனுடைய எண்ண ஓட்டம் எதுவாக இருந்து கொண்டிருக்கிறது? பல் தூசிருடல் ஹயாத்த துன்யா, இந்த உலக வாழ்வையத்தான் நீங்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப அல்லாஹ் சொல்ற, இந்த உலக வாழ்க்கை நீங்க விரும்புறீங்க, வல் ஆகிரத்து கைரு வ அப்கா, ஆனால் உங்களுக்கு நிலையானது, நிரந்தரமானது, சிறந்தது எது என்று சொன்னால் ஆகிரத் என்று அல்லாஹ் அடுத்த வசனத்தில் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு ஒரு தற்காலிகமானது, அதை நீங்கள் தேர்வு செய்யாதீர்கள், அதை விட உங்களுக்கு மறுமையே சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இன்னும் சில வசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? வ தஹ்லுதூன மசானிய லஅல்லகும் தஹ்லுதூன், நீங்கள் இந்த உலகத்திலே கட்டடங்களை, வீடுகளை அமைத்துக் கொள்கிறீர்கள். எப்படி? இங்கேயே நிரந்தரமாய் இருப்பதை போன்றுதான் உங்களுடைய செயல்பாடுகளும் அமைந்திருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நாம நிரந்தரமா அனுபவிப்பதை போன்றுதான் உங்களுடைய அந்த கட்டடங்கள் இருப்பதாகவும் இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். ஆனால் எதுவுமே இங்க நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் தான், அதுவெல்லாம் அழியக்கூடியது, நிரந்தரமானது உங்களுக்கு மறுமை வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் தான் திருக்குர்ஆன் நமக்கு என்ன செய்கின்றது? பல்வேறு இடங்களில் துன்யாவிலே நீ ஏமாந்து விடாதீர்கள், துன்யாவுடைய வாழ்க்கையை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், கவனமாக இருங்கள், மத்தாவுல் ஹயாத்த துன்யா என்றெல்லாம் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சுட்டி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த உலக வாழ்க்கை நமக்கு எப்படியெல்லாம் எவ்வளவு ஒரு ஒரு அற்பமானது என்பதை சுட்டி காண்பிப்பதற்கு சில உதாரணங்களை நமக்கு என்ன செய்கின்றார்கள், சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதை செயல்முறை செயல் நடைமுறை ரீதியாகவும் அதை செய்து காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்ன செய்றாங்க, ஒரு கடை வீதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆலியாவினுடைய ஒரு கடை பஜார்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. வழியில பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆடு ஒன்று செத்து கிடக்கின்றது. ஒரு ஆடு ஒன்று செத்து கிடக்கின்றது. அதனுடைய காதுகள் சிறுத்த நிலையில அது இறந்த ஒரு ஆடாக இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அந்த ஆட்டினுடைய பக்கத்துல போறாங்க. சுத்தி சகாபாக்கள் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செத்த ஆட்டினுடைய அந்த காதை பிடித்துக் கொண்டு சொல்லுகின்றார்கள், இந்த ஆட்டை என்னிடமிருந்து ஒரு திருகத்திற்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய யாராவது உங்களிடத்துல இருக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் இடத்துல கேட்கிறாங்க. நபித்தோழர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அதன்பால் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, அது செத்து வேற இருக்குது, ஊனமா வேற இருக்குது, இதை யாரும் வாங்க மாட்டாங்க, எங்களுக்கு இதனால் எந்த தேவையும் இல்லை என்று சொல்கின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து கேட்கிறாங்க, சரி காசுக்கு வேண்டாம், திருகத்துக்கு வேண்டாம், உங்களுக்கு நான் சும்மா தரேன், ஃப்ரீயா தரேன், யாராவது என்னிடமிருந்து பெற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கின்றார்கள். அப்போ சகாபாக்கள் சொல்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, அது உயிரோடு இருந்தாலே பெரிய மதிப்பு இருக்காது, இப்ப செத்து வேற இருக்குது, அதுவும் குறைகளோடு இருக்கின்றது, காது சிறுத்த நிலையில் இருக்கின்றது, இதன்பால் எங்களுக்கு யாருக்கும் எந்த தேவையும் இல்லை என்று சொல்லி சகாபாக்கள் சொல்கின்றார்கள். அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த ஆட்டினுடைய மதிப்பு உங்களிடத்துல எப்படி இருக்கு பாருங்களேன். செத்த ஆடா இருக்கின்றது, அதுல வந்து சில குறைகள் இருக்கின்றது, அதனால் உங்களுடைய பார்வையில அது எப்படி இருக்கின்றது, மட்டமாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல்லாஹி என்னுடைய உயிர் யார் கையில் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ல துன்யா அஹ்வனு அலல்லாஹி மின் ஹாதா அலைக்கும், இந்த செத்த ஆட்டினுடைய மதிப்பு உங்களிடத்துல எவ்வளவு அற்பமானதோ அதை விட அற்பமானது இந்த துனியாவுடைய வாழ்க்கை என்று சொல்லி அவர்களுக்கு பாடம் நடத்துவதற்காக இந்த செய்தியை நமக்கு என்ன செய்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நிதர்சனமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு அற்பமானது என்பதை நமக்கு என்ன செய்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அதிலே கவனப்படுத்துகின்ற பொழுது, ஒரு ஆட்டுடைய ஒரு மதிப்பு உங்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்குது, செத்த ஆடு எதுக்கும் பயன்படாது, அது எவ்வளவு ஒரு மட்டமாக ஒரு அற்பமாக பார்க்கின்றீர்கள், அதை விட அற்பமான ஒரு வாழ்க்கை இந்த துனியா வாழ்க்கை. அதனால தாங்க அல்லாஹ் தஆலா இந்த துனியாவுடைய வாழ்க்கையை பற்றி இன்னொரு இடத்திலே சொல்லும் பொழுது, அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர், மூமின்களுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது சிறைச்சாலை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சிறைச்சாலையிலே அகப்பட்டவன் தன்னுடைய மனம் போன போக்கில் இருக்க முடியுமா? சிறையிலே இருக்கக்கூடியவனுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கும். சிறையிலே இருக்கக்கூடியவன் தான் நினைத்ததை எதையெல்லாம் நினைத்த நேரத்தில் செய்துவிட முடியாது. அந்த அடிப்படையில் தான் உலக வாழ்க்கை என்பது ஒரு மூமினுக்கு சிறைச்சாலை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை போட்டிருக்கின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு என்ன செய்கின்றான்? பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை போட்டு போட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய நாம் நினைச்ச மாதிரியெல்லாம் உலகத்தில் வாழ்ந்துட முடியாது. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது, என்ன உண்ண வேண்டும், என்ன உண்ணக்கூடாது, இப்படி பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் ஒரு மூமினுக்கு இந்த உலகத்திலே போடப்பட்டிருக்கிறது. அவனா இஷ்ட நேரத்துக்கெல்லாம் என்ன செய்ய முடியாது, எல்லாத்தையும் செய்து விட முடியாது. அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சிறையிலே அகப்பட்டவன் எப்படி அதிலே வந்து சுதந்திரமாக இருக்க முடியாதோ, கட்டுப்பாடுகளுக்குள் இருப்பானோ, அதுபோலத்தான் இந்த மூமினுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒரு சிறைச்சாலை போன்று என்று சொன்னார்கள். ஜன்னத்துல் காஃபிர், இறை மறுப்பாளர்களுக்கு, இறை நிராகரிப்பாளருக்கு அது சொர்க்கம் உலகம் என்பது, அவர்களுக்கு மறுமை கிடையாது. அதனால அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்திருக்கின்றான், அள்ளி வாரி இறைத்திருக்கிறான் என்று சொன்னால், மறுமையை விரும்பக்கூடிய மூமின்கள் சிறைச்சாலை போன்று அவர்கள் இருப்ப இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது எவ்வளவு ஒரு அற்பமானது என்பதை சுட்டி காண்பிப்பதற்கு எந்த ஒரு செய்தியும் குறிப்பிடுகின்றார்கள். அதே போல நபிமொழிகளை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நாள் என்ன செய்றாங்க, ஒரு அறிவுரை ஒன்று சொல்கின்றார்கள். இப்னு உமர் அவருடைய அவருடைய தோளை பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், குன் ஃபி துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல். நீ இந்த உலகத்திலே ஒரு அந்நியனை போன்று, ஒரு பயணியை போன்று உன்னுடைய வாழ்க்கை நீ அமைத்துக் கொள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இப்னு உமர் அவர்களுக்கு அறிவுரை சொல்கின்றார்கள். நீ இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒரு பயணத்திலே இருக்கக்கூடியவன் எப்படி தன்னுடைய அந்த செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருப்பானோ, பயணத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படிங்க இருக்கும்? நாமளும் பல்வேறு விதமான பயணங்கள் செய்வோம். பயணத்தில் இருக்கின்ற பொழுது பல சௌரியங்கள் நமக்கு இருக்காது, அசௌரியம் தான் அங்க இருக்கும். ஆனாலும் கூட நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையா? அட போற இடத்துல இருக்கிறத சாப்பிட்டுக்கிறோம்ப்பா, போற இடத்துல இருக்கிறத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் என்று தானே பயணத்துல எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை அப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நீ அப்படி எடுத்துக்கோ, இதை நீ அசௌரியமா நீ சௌரியமா இருக்கலாம் என்று நினைக்காத. இங்க சில சங்கடங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், சோதனைகள் இருக்கும். அதுவெல்லாம் நீ என்ன செய்ய, பயணத்துல நீ எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொள்கிறாயோ, அதை எப்படி எடுத்துக்கொள்கின்றாயோ அதுபோல இந்த உலக வாழ்க்கையை நீ எடுத்துக்கொள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அற்புதமான ஒரு அறிவுரையை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள். நீ இந்த உலக வாழ்க்கையை ஒரு பயணியை போன்று அமைத்துக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்கின்றார்கள், இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். பயணத்தில் சில கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தால் எப்படி அதை பொறுத்துக் கொள்கின்றோமோ அதுபோல இந்த உலக வாழ்க்கை அமைத்துக் கொள். பொதுவாகவே இந்த உலகம் என்பது எப்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதில் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தும் நமக்கு என்ன செய்கிறது, ஒரு கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய வகையில் தான் நமக்கு சொல்லப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு பட்டு ஒன்று வருகின்றது. பட்டாடை ஒன்று காமிக்கப்படுகின்றது. சஹாபாக்கள்லாம் பார்க்கிறாங்க. பட்டு என்பது ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டது, பெண்கள் அணிந்து கொள்ளலாம். ஆனால் அது அதை பார்க்கின்ற பொழுது சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அதனுடைய வேலைப்பாடுகள் எல்லாம் பார்த்து விட்டு ரொம்ப அழகா இருக்கிறது, ரொம்ப சூப்பரா இருக்குது என்றெல்லாம் அதனுடைய விஷயங்களை பார்த்து நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பட்டுக்கே நீ என்ன செய்றீங்க, இவ்வளவு ஒரு ஆச்சரியமாக பார்க்கின்றீர்கள், நாளை மறுமையிலே சஅத் இப்னு முஆத் அவர்களுக்கு வழங்கக்கூடிய கைக்குட்டை இதை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே பதிவு செய்கின்றார்கள். இங்கே பட்டை பார்த்து நீங்க என்ன செய்றீங்க, அதை பார்த்து அது இவ்வளவு அழகாக இருக்கின்றது, அதனுடைய வேலைப்பாடு, அதை கவர்ச்சியை பார்த்து அதனுடைய தோட்டத்தில் நீங்க மயங்கி விடாதீர்கள். மறுமையிலே அந்த சஅத் இப்னு முஆத் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கைக்குட்டை இருக்கின்றதே இதை விட சிறந்ததாக இருக்கும் என்றெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, கவர்ச்சியை பார்த்து நீங்க மயங்கிறாங்க. பார்ப்பதற்கு நல்லா இருக்கும், ரசனையா இருக்கும், பார்க்கின்ற பொழுது ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதை உணர்த்துவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியான செய்திகளை சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு செய்திகளும் இந்த உலக வாழ்க்கை நமக்கு என்ன செய்கின்றது, அதுல நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது, கவனமாக இருங்கள் என்பதை நமக்கு சுட்டி காண்பிக்கக்கூடிய வகையில் தான் பல செய்திகள் சொல்லப்படுகின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த உலக வாழ்க்கையை நபித்தோழர்கள் எப்படி விளங்கி கொண்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் அவர்கள் கவனித்து, இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு நிரந்தரம் கிடையாது, மறுமைதான் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தான் அவருடைய செயல்பாடுகளும் அமைந்திருந்தது. இஸ்லாமிய வரலாற்றிலே பல்வேறு போர்கள் நடந்திருப்பதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு போரை நாம் கவனிக்கின்றோம். அதாவது எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு போர், அகழ் போர் என்று சொல்வார்கள். மதீனாவை சுற்றி ஒரு பெரிய அளவிலே குழி தோண்டக்கூடிய வகையிலே ஒரு போரிலே தள்ளப்படுகின்றார்கள். குழின்னா இன்னைக்கு நாம நினைக்கிற மாதிரி ஒரு ஜேசிபி மாதிரி ஒரு இயந்திரங்களை வைத்து தோண்டக்கூடிய அளவுக்கான குழிகள் கிடையாது. பெரிய குழிகள், எதிரிகள் உள்ளே வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு குழிகளை தோண்ட வேண்டும். அப்படியான ஒரு நெருக்கடிகளை இருக்கின்றார்கள். அதற்குண்டான சரியான ஆயுதங்கள் கிடையாது, அதற்குண்டான உணவு, அந்த வேலையை செய்வதற்கான சரியான உணவுகள் கிடையாது. இப்படியான ஒரு சிரமத்திலே அன்சாரிகளும் சஹாபாக்களும் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிமொழியை நாம் கவனிக்கின்றோம், பார்க்கின்றோம். அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது பசி எடுக்கும். அந்த பசியை தீர்த்து கொள்வதற்கான உணவு கூட அவரிடத்தில் கிடையாது. ஒரு கட்டத்திலே ஒரு உணவு அவர்களுக்கு தயார் செய்து கொடுக்கப்படுகின்றது. எப்படியான உணவு? அந்த உணவு என்பது ஒரு கெட்டுப்போன கொழுப்பால் அவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்படுகின்றது. கெட்டு போயிருச்சு, ஆனாலும் அந்த உணவை அவர்கள் சாப்பிடுகிறார்கள் என்று சொன்னா அப்ப எவ்வளவு பசியா இருக்கும், அப்ப எவ்வளவு ஒரு கடுமையான ஒரு வேலையை செய்திருப்பார்கள் என்பதை கவனிக்கின்ற பொழுது, அப்படியெல்லாம் அந்த போரிலே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த குழியை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? இந்த ஒரு விஷயத்தை பார்க்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அல்லாஹும்ம இறைவா, லா ஆயிஷ இல்ல ஆயிஷு, மறுமை வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கையே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரம், இந்த உலக வாழ்க்கை ஒரு தற்காலிகமானது. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே அன்சாரு வல் முஹாஜிராம், அன்சாரிகளை முஹாஜிர்களை நீ அதற்காக வேண்டி செம்மைப்படுத்தி என்று அல்லாஹ்வுடைய தூதர் உடனே கையேந்தி பிரார்த்தனை செய்கின்றார்கள். இப்ப பாருங்க, அவர்கள் இந்த உலகத்திலே இவ்வளவு சிரமமும் கஷ்டமும் எதற்காக தாங்கிக் கொள்கின்றார்கள்? உலக வாழ்க்கை ஒரு அற்பமானது, இது நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான ஒரு வாழ்க்கை என்பது மறுமை என்பதை அவர்கள் விளங்கி வைத்திருந்த காரணத்தினால்தான் அவருடைய செயல்பாடுகள் அதற்கு ஏற்ற மாதிரி அமைந்திருந்தது. பல்வேறு சம்பவங்களை சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த முதல் போர் பத்ர் போர். இந்த பத்ர் போர் சம்பந்தமாக ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் எதிரிகளோடு சண்டை போடுவதற்கு முன்னால் சஹாபாக்களுக்கு ஆர்வம் ஊட்டுகின்றார்கள். போர்க்களத்தில் கலந்து கொண்டால் அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கம் என்பதை போன்ற விஷயங்களை எல்லாம் திருக்குர்ஆனுடைய வசனங்களை முன்னிறுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஒரு ஆர்வம் ஊட்டுகின்றார்கள். வசாரி இலா மக்ஃபிரத்தின் ஜன்னத்து அர்லுஹ சமாவாத்தி வல் அருள், வானங்கள் பூமி பரப்பளவு கொண்ட அந்த சொர்க்கத்தை நோக்கி நீங்க விரைந்து வாருங்கள் என்று சொல்லுகின்றார்கள். இப்ப அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் ஹம்மாத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்து பிரமிப்பா வீசினாரு. ஒரு வார்த்தையை சொல்றாரு. நம்ம பிரமிச்ச பிரமிக்கக்கூடிய நேரத்துல சில வார்த்தைகள் தமிழோடு சொல்லுவோம், ச்சே, எவ்வளவு அழகா இருக்குப்பா, இது பொருளா இருக்காது. அது மாதிரியான ஒரு கருத்துப்பட ஒரு வார்த்தையை சொல்றாரு அல்லாஹ்வுடைய தூதர். இவ்வளவு ஒரு அற்புதமானதா, வானங்கள் பூமி எல்லாம் உள்ளடக்கக்கூடிய வகையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானா என்று அவர் கேட்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ ஏன் அந்த மாதிரி சொன்ன? அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர் சொல்றாரா, எவ்வளவு அற்புதமான என்று சொன்னாரே. அப்படி சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஏன்பா அப்படி சொன்ன, அதுல அதற்கு ஆசைப்படுகின்றாயா என்ற கருத்துப்பட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அதுல நீயும் ஒரு ஆள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஒரு நற்செய்தி சொல்கின்றார்கள். போர்க்களம் ஆரம்பிக்கின்றது. அவருடைய எண்ணத்தை பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவரை சுவனவாசி என்று சொல்லிவிட்டார்கள், அதில் நீயும் ஒரு ஆள் என்று சொல்லிவிட்டார்கள். எதிரிகளோடு சண்டை போட வேண்டும். அவர் இந்த உலக வாழ்க்கையை எப்படி பார்க்கிறார் பாருங்க. எதிரிகளோடு சண்டை போடுகின்ற அந்த நேரத்தில் அவர் என்ன செய்கிறார், கையில சில பேரிச்சம்பழங்களை வைத்திருக்கின்றார். அந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிடக்கூடிய நேரம் அளவிற்கு கூட இந்த துன்யாவிலே நான் வாழ்வேன் என்று சொன்னால் அது ஒரு நீண்ட ஒரு வாழ்க்கையாக அவர் கருதுறாரு. அதை சாப்பிடல, கையில சில பேரிச்சம்பழங்களை வைத்திருக்கின்றார். அதை சாப்பிடுவதற்கு பெரிய மணிக்கணக்கான நேரங்கள் எல்லாம் தேவைப்படாது. ஆனாலும் அந்த பேரிச்சம்பழத்தை அவர் என்ன செய்யறாரு, தூக்கி போட்டு விட்டு எதிரிகளோடு சண்டை போட்டு அங்கே கொல்லப்பட்டார் என்பதெல்லாம் நபி மொழிகளை பார்க்கிறோம் என்றால், அப்ப அந்த ஒரு சின்ன ஒரு நேரத்தை கூட மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையாக கருதக்கூடிய அளவிற்கு தான் இந்த உலக வாழ்க்கையுடைய நிலை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் இருந்தது. இப்படி எண்ணற்ற உதாரணங்களை நாம் என்ன செய்யலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் தான். அதனால தானங்க உலகம் என்பது ஒரு மனிதனுடைய ரூஹு பிரிந்து விடும் என்று சொன்னால், இறந்து விடுவார் என்று சொன்னால் அனுப்பி வைக்கிறதா ரொம்ப குறியாக எல்லோரும் இருப்போம். நாமளாக இருந்தாலும் அதுதான், அல்லது மற்றவர்கள் இருந்தாலும் அதுதான். ஒருத்தர் இறந்துட்டாரு வந்து நாம என்ன கேட்போம் அவர் இடத்துல, எப்படி இருந்தாரு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அடுத்த கேள்வி என்ன கேட்போம், எப்போ அடக்க போறீங்க, இந்த கேள்வி தானே கேட்போம். யாராவது அவங்க வீட்டுல போய் கேட்கின்ற பொழுது, இல்ல அவர் எனக்கு ரொம்ப விருப்பமானவர், என்னுடைய தாய், என்னுடைய பிள்ளை, மனைவி இப்பதான் வந்து இள வயசுல இறந்துட்டாரு, கொஞ்ச நாள் இருக்கட்டும் சொல்லி யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல போறது இல்லை. எல்லோருமே இந்த உலகத்தை விட்டு சீக்கிரம் அனுப்பி வைக்கக்கூடிய வகையில் தான் இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றது. அப்ப இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அற்பமான ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உலகத்தினுடைய கவர்ச்சியை நீங்கள் விழுந்து விடக்கூடாது, உலக அந்த இன்பத்தில் நீங்கள் மூழ்கி விடக்கூடாது என்பதை கவனப்படுத்துவதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் இந்த செய்திகளை அல்லாஹ் என்ன செய்கின்றான், திருக்குர்ஆன் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை மூலமாகவும் பல்வேறு இடங்களில் நமக்கு என்ன செய்கின்றான், திரும்ப திரும்ப சொல்லி காண்பிக்கின்றான். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம். அந்த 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 காலத்தை, அந்த நேரத்தை ஒரு மூமின் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் உலக வாழ்க்கை பத்தி சொல்றோம், அது அற்பமானது, அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான், அதுல நீங்க ஏமாந்துராதீங்க என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அதையெல்லாம் கூட எல்லாருக்கும் அந்த அறிவுரையை கேட்டு நடக்க முடியுதா? அல்லது நடக்கின்றார்கள்? இவ்வளவு மார்க்கத்தினுடைய எச்சரிக்கைகள் இருந்தாலும் கூட கவனக்குறைவு இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரிந்தவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த விசாரணை மன்றத்துக்கு வருகின்ற பொழுது அவருடைய புலம்பல பாருங்களேன், மறுமையில் நடக்கக்கூடிய சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். உலகத்துல இவ்வளவு சொல்லுகின்றோம், அறிவுரை சொல்லுகின்றோம், மார்க்க எச்சரிக்கைகளை சொல்லுகின்றோம், கவனமாக இரு. அதை வெடிக்க வெடிக்கின்ற பொழுது, உலகம் அழிக்கின்ற பொழுது அல்லாஹ் மறுமையில் என்ன செய்வான்? அந்த உலகம் அழிகின்ற சம்பவத்தை பற்றி சொல்கின்றான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தீர்ப்பு வழங்குவதற்காக வானவர்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்க அந்த தீர்ப்பு வழங்குவதற்கு அந்த நீதிமன்றத்துக்கு வருவான். தீர்ப்புகள் வழங்கப்படும். அப்பொழுது வஜிய யௌமைதின் பி ஜஹன்னம், நரகம் அவனுக்கு முன்னால் காட்டப்படும். நரகத்தை அல்லாஹ் காமிப்பான். நரகம் காட்டப்படும்னா அவன் நரகத்துக்கு போக போறான் என்ற கருத்துல அல்லாஹ் என்ன செய்தான் சொல்லி காண்பி, நரகம் அவனுடைய கண்களா கண்களுக்கு முன்னால் காட்டப்படும். அப்போதான் அவன் நினைப்பானா, ஆகா நரகம் அவ்வளவுதான் கன்ஃபார்ம் போல இருக்குது, இந்த உலகத்துல வந்து நாம வந்து ரொம்ப காலங்களை வேஸ்ட் பண்ணிட்டோமே என்றெல்லாம் அந்த நேரத்தில் அன்னாலகத்துக்கிறா படிப்பினை வருவான், தன்னுணர்வு பெறுவான். தன்னுணர்வு அங்க பெற்று என்ன பிரச்சனை, அங்க பெற்று அவனுக்கு என்ன பிரயோஜனம்? உலகத்துல தன்னுணர்வு தன்னுணர்வு பெற வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில எவ்வளவு அறிவுகள் சொல்லப்பட்டது, எச்சரிக்கை சொல்லப்பட்டது, இங்கே அந்த தன்னுணர்வை பெறாமல் விட்டு விட்டு அங்க போய் நினைப்பான நரகத்துல கொண்டு போய் போட போறாங்க, இதுதான் நிரந்தரம், இது எவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்பதையெல்லாம் புரிந்த அவன் அப்பொழுது அங்கே தன்னுணர்வு பெறுவான். ஆனால் அந்த தன்னுணர்வு அவருக்கு என்ன செய்யாது, எந்த விதமான பலனையும் அளிக்காது. எப்பொழுது யா லைத்தனி கத்தம் துளி ஹயாத்தி, அவன் அடுத்ததாக சொல்லுவான், என்னுடைய இந்த நிரந்தர வாழ்க்கைக்காக வேண்டி நான் இந்த உலகத்தில் ஏதாவது செய்துட்டு வந்திருக்க வேண்டுமே என்று அவன் புலம்புவான். அவனுடைய புலம்பல் அங்கே எந்த விதமான இதையும் ஏற்படுத்தாது. அல்லாஹ் அவனை கடுமையாக தண்டிப்பான் என்று சொல்லக்கூடிய வகையில் அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களில் அவனை பற்றி சொல்லி காண்பிக்கின்றான். இப்ப இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும்? மார்க்கம் சொல்லுகின்ற அடிப்படையிலே நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். சில சிரமங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். மூமின் என்று சொன்னாலே அவருடைய வாழ்க்கையில சோதனைகள் வரத்தான் செய்யும். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, இந்த உலகத்திலே சோதனை அதிகமாக பெற்றவர்கள் யார் என்று கேட்கின்ற பொழுது நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களை பற்றி சொல்கின்றார்கள், அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கக்கூடியவர்கள். அதற்கடுத்தது யாரு? அந்த ஈமானிலே எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கின்றார்களோ அது வரையிலும் சோதனை வந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு மூமின் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த வாழ்க்கை என்பது அந்த சோதனைக்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்ற பொழுது இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் சோதனை இருக்கத்தான் செய்யும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமினுடைய வாழ்க்கை அது ஒரு ஆச்சரியமானதாக இருக்குது என்று சொல்லி காண்பித்தார்கள். மூமினை தவிர இது யாருக்கும் இந்த நிலை கிடையாது. ஏன்? அவனுக்கு நன்மை நடக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை போல்கின்றான், அவனுக்கு ஒரு நல்லது நடக்கின்றது இறைவனை போல்கின்றான்.
ஆனால் அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு கஷ்டம் வருகின்றது, ஒரு துன்பம் வருகின்றது, ஒரு சோதனை வருகின்றது. அதற்காக வேண்டி அவன் பொறுமையாக இருக்கின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவனுடைய காலிலே குத்துகின்ற முள் உள்பட அனைத்திற்கும் அவனுக்கு கூலி இருக்கின்றது. நல்லது நடக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை போல்கின்றான். ஒரு சோதனை வருகின்ற பொழுது பொறுமையா இருக்கிறான். அதற்காக வேண்டி அவசரப்படல, இறைவனை திட்டவில்லை. அல்லாஹ் நமக்கு இந்த சோதனை தந்திருக்கிறான் என்று அதை எதிர்கொள்கின்ற பொழுது அவருக்கு அது நன்மையாக மாறிவிடுகின்றது. அந்த மூமினுக்கு காலிலே குத்துகின்ற முள் உள்பட அனைத்துக்கும் கூலி இருக்கின்றது. இந்த நிலை ஒரு மூமினை தவிர யாருமே அடைந்து கொள்ள முடியாது என்று சொன்னால், உலக வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் உங்களுக்கு சோதனையாக அல்லாஹ் என்ன செய்தான், பரீட்சை கூடமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதைத்தான் நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட அந்த வசனத்தில் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த வாழ்வு மரணம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் தெளிவாக நமக்கு குறிப்பிடுகின்றான். எனவே வாழ்கின்ற வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் தான். நாளை மறுமையிலே அல்லாஹ் என்ன செய்வானா, இந்த உலக வாழ்க்கை வாழ்க்கையிலே வாழ்ந்த நாளை பற்றி கேட்பான். எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் நீ வாழ்ந்திருப்ப? மனிதனுடைய அந்த பதில் அந்த நேரத்தில் எப்படி இருக்கும்? ஒரு நாள் அல்லது அதை விட ஒரு பாதி என்று சொல்வான். அல்லாஹ் தாலா சொல்வான், அதை விட குறைந்த ஒரு நாள் தான் இந்த உலகத்திலே வாழ்ந்தாய். அந்த உலகத்திலே வாழ்வதற்கு எவ்வளவு பிரச்சனை, அடுத்தவர்களை ஏசுவது, பேசுவது, அவதூறு சொல்வது, பொறாமை, என்னென்ன விஷயங்கள். மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கட்டுப்பாடுகளோடு நடக்க வேண்டும் என்கின்ற இந்த பாடம் என்பது இந்த குறைந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. அதை நாம் கவனத்தில் கொண்டு எதிர்கொள்வோம் என்று சொன்னால் மூமின்கள் வெற்றி அடைவார்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் தான் திருக்குர்ஆனுடைய அறிவுரைகள் இருக்கின்றது. எனவே இந்த துன்யா வாழ்க்கை என்பது அது நிரந்தரம் கிடையாது, மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரம், நிலையானது என்பதை ஒரு மூமின் புரிந்து கொள்வான் என்று சொன்னால் உலகத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை அவன் எதிர்கொள்வதற்கு அவனுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலும் சரி, சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் சரி, என்ன துன்பங்கள், துயரங்கள், சிரமங்கள் என்ன வந்தாலும் அவர்கள் எதிர்கொள்கிறார்கள் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை அற்பம் என்று அவர்கள் விளங்கினார்கள். மறுமைதான் நிரந்தரம் என்று புரிந்து கொண்டதன் காரணத்தினால்தான் அவருடைய வாழ்க்கை அப்படி இருந்தது. அதுவெல்லாம் நமக்கு பாடங்களாக, அறிவுரைகளாக மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய இந்த செய்திகளை நாம் உள்வாங்கோம் என்று சொன்னால் நாமும் இந்த உலகத்திலே மார்க்கம் சொல்லுகின்ற அடிப்படையில் வாழ்வதற்கான ஒரு ஊன்றுகோலாக இந்த செய்திகளாக நமக்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அது போன்று வாழ்வதற்கு அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் மறுமைக்கான அந்த நிரந்தர வாழ்க்கையின் அடிப்படையிலேயே இந்த உலக வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.